அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, மின்ஹாஜுல் அரபியா என்ற கிதாபில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் மின்ஹாஜுல் அரபியாவில் பதினான்காவது பாடத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இந்த பதினாலாவது பாடத்தை பார்ப்பதற்கு முன்பாக லமாயிர்களை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கணும். லமாயிர்கள் பிரதிப்பெயர் சொற்கள் அப்படின்னா என்ன? லமாயிர்கள் அப்படின்னா பிரதிப்பெயர் சொற்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த லமாயிர்களை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. அதில் பாருங்க, லமாயிருல் முத்தக்கல்லிம், தன்னிலையை குறிக்கக்கூடிய பிரதிப்பெயர் சொற்கள், அதாவது தன்னை பற்றி குறிக்கக்கூடிய பிரதிப்பெயர் சொற் சொற்கள். அடுத்து லமாயிருல் முகாத்தப், முகாத்தப்னா நமக்கு எதிரில் உள்ளவங்களை முன்னிலையை குறிக்க குறிக்கக்கூடிய பெயர் சொற்கள், பிரதி பெயர் சொற்கள். அடுத்து பாருங்க, லமாயிருல் காயிபு, படற்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது தனக்கு தன்னை விட்டு மறைந்திருக்கக்கூடியவர்களை குறிக்கக்கூடிய பிரதி பெயர் சொற்கள். இப்படி மூணாக பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம் கீழே இருந்து லமாயிருல் காயிபு, தன்னை விட்டு மறைந்திருக்கக்கூடிய, அதாவது படற்கை மறைந்திருக்கக்கூடிய பிரதிப்பெயர் சொற்கள், அதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு பாருங்க, ஹுவ. ஹுவன்னா அவன் ஒரு ஆண், அவன் ஒரு ஆண் என்று அர்த்தம். ஹிய, ஹியன்னா அவள் ஒரு பெண் அப்படின்னு அர்த்தம். ஹுவன்னா அவன் ஒரு ஆணை குறிக்கும், ஹியன்னா அவள் ஒரு பெண் அப்படின்னு அர்த்தம். ஹுமா, ஹுமானா அவர்கள் இரு ஆண்கள், அதற்கும் ஹுமா யூஸ் பண்ணுவோம், பயன்படுத்துவோம். அதுபோல் அவர்கள் இரு பெண்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஹுமாவை பயன்படுத்துவோம். இப்போ ஹுமானா அவர்கள் இரு பெண்களுக்கும் பயன்படுத்தலாம், அவர்கள் இரு ஆண்களுக்கும் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அடுத்து ஹும், ஹும்னா அவர்கள் பல ஆண்கள், ஹும்னா அவர்கள் பல ஆண்கள். பல ஆண்களை பற்றி பேசும்போது இந்த ஹும்ன்றதை பயன்படுத்துவோம். ஹும் அவர்கள் பல ஆண்கள். அடுத்து ஹுன்ன, ஹுன்னன்னா அவர்கள் பல பெண்கள்.
பல பெண்களை பற்றி பேசும்போது ஹுன்ன அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். அப்போது ஒரு ஆணை பற்றி நம்ம பேசும்போது ஹுவ, அவன் ஒரு ஆண். ஒரு பெண்ணை பற்றி பேசும்போது ஹிய, அவள் ஒரு பெண் அப்படின்னு நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். அடுத்து ஹுமா, இரு பெண்களை பற்றியோ அல்லது இரு ஆண்களை பற்றியோ நம்ம பேசும் பொழுது ஹுமா அப்படின்றத நம்ம என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அடுத்து பல ஆண்களை பற்றி பேசும்பொழுது ஹும், அவர்கள் பல ஆண்கள் அப்படின்ற இந்த பிரதிப்பெயர் சொல்ல இந்த லமாயிரை நம்ம பயன்படுத்துவோம். ஹுன்ன அப்படின்னா அவர்கள் பல பெண்கள், பல பெண்களை பற்றி பேசும் பொழுது இந்த வார்த்தையை நம்ம என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அப்போ லமாயிருல் காயிபை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து லமாயிருல் முகாத்தபு, முன்னிலை, தனக்கு முன்னுள்ளவர்களை பற்றி பேச பேசும் பொழுது பயன்படுத்தக்கூடிய அந்த லமாயிர்கள் பிரதிப்பேர் சொற்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த, அந்தனா நீ ஒரு ஆண் அப்படின்னு அர்த்தம், நீ ஒரு ஆண் அப்படின்னு அர்த்தம். அந்தி அப்படின்னா நீ ஒரு பெண் அர்த்தம். அந்த தாமல ஃபத்தஹ் இருந்தா நீ ஒரு ஆண், தாமல கசர் இருந்தா அந்தி அப்படின்ட்டு இருந்தா நீ ஒரு பெண் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அந்த நீ ஒரு ஆண், அந்தி நீ ஒரு பெண். அந்துமா நீங்கள் இரு ஆண்கள்னு சொல்லலாம், அல்லது நீங்கள் இரு பெண்கள், ரெண்டுக்குமே பயன்படுத்தலாம். அந்து எப்படி ஹுமா வந்து அவர்கள் இரு ஆண்கள் அவர்கள் இரு பெண்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொன்னோமோ அது போல் அந்துமாவோ நீங்கள் இரு ஆண்களுக்கும் பயன்படுத்தலாம், நீங்கள் இரு பெண்களுக்கும் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அடுத்து பாருங்க, அந்தும் நீங்கள் பல ஆண்கள், அந்தும்னா நீங்கள் பல ஆண்கள், அந்துன்ன நீங்கள் பல பெண்கள். இந்த இடத்துல பாருங்க, நீங்கள் நீங்கள் வருதா, நீங்கள் நீங்கள். அப்போ நீங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது தனக்கு முன்னுள்ளவர்களை தான் நீங்கள் நம்ம சொல்லுவோம். முன்னாடி பார்த்தா நம்ம காய் பார்த்தோம், படற்கை, அவன் அவர்கள் அவள் அப்படி தான் நம்ம படித்தோம். ஹுவன்னா அவன் ஒரு ஆண், ஹியன்னா அவள், ஹுமானா அவர்கள் இரு ஆண்கள் அல்லது இரு பெண்கள், ஹும்னா அவர்கள் பல ஆண்கள், ஹுன்னனா அவர்கள் பல பெண்கள் அப்படின்னா அவர்கள் அவர்கள்னா தனக்கு மறைவாக உள்ளவர்கள், தனக்கு தூரமாக உள்ளவர்களை தான் நம்ம அவர்கள்னு பயன்படுத்துவோம். தனக்கு முன் உள்ளவர்களை நம்ம நீங்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அதான் முகாத்தப். முகாத்தப்னா நீ தனக்கு முன்னுள்ளவர்களை குறிக்கக்கூடிய பிரதி பெயர் சொற்கள் தான் என்னது இது. அந்தனா நீ ஒரு ஆண், அந்த அந்தினா நீ ஒரு பெண் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்தி அப்படின்னு பயன்படுத்துவோம். நீ ஒரு ஆண் சொல்கிறதுக்கு அந்தன் பயன்படுத்துவோம். நீங்கள் இரு ஆண்கள் அல்லது நீங்கள் இரு பெண்கள் சொல்கிறதுக்கு அந்துமா அப்படின்னு நம்ம பயன்படுத்துவோம். அடுத்து அடுத்து நீங்கள் பல ஆண்கள், பல ஆண்களை பற்றி நம்ம பேச போகிறோம். நீங்கள் பல ஆண்கள் அப்படின்னு சொல்ல போகிறோன்னா அந்தும் பயன்படுத்துவோம். நீங்கள் பல பெண்கள், பல பெண்கள் நம்ம முன்னாடி நிற்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்துன்ன நீங்கள் பல பெண்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அடுத்து பாருங்கள், லமாயிருல் முத்தக்கல்லிம், தன்னிலையை குறிக்கக்கூடிய லமாயிர்கள். தன்னிலைன்னு என்ன? அன நான், அனனா என்னது நான், நகனுனா நாங்கள், அவ்வளோதான். இந்த லமாயிர்களை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், மனசில் பதிய வச்சுக்கணும். இந்த லமாயிர்களில் இது வந்து இந்த லமாயிர்கள்லாம் வந்து வெளிப்படையாக இருக்கக்கூடிய லமாயிர்கள். இன்ஷா நம்ம அடுத்து பார்ப்போம். அடுத்து பாருங்கள், லமீர்கள் ரெண்டு வகைப்படும். முதலாவது வகை லமாயிருல் முன்ஃபசிலா. அப்படின்னா ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையோட இந்த லமீர்கள் சேர்ந்து வராது, தனித்து தான் வரும், அர்த்தமும் தனித்து தான் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஹுவ, ஹிய, அந்த, அந்தி, அன, நஹ்னு, இந்த லமீர்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதான் ல இதெல்லாம் வந்து லமா இருள் முன்ஃபசிலா, பிரிந்து வரக்கூடிய லமீர்கள். ஒரு இஸ்மோடையும் சரி ஒரு ஃபேலோடையும் சரி இது சேர்ந்தே வராது. உதாரணத்துக்கு பாருங்கள், ஹுவர் ரஜுலு, ஹுவ அவர், ரஜுலு மனிதர், அன நான், ரஜுலு மனிதன், அன நான், வலதுன் குழந்தை. புரியுதா? நஹ்னு நாங்கள், துல்லாவு மாணவர்கள். புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த லமீர்கள் வந்து பிரிஞ்சு தானே வருது. அன அன தாலிபு நான் மாணவன் அப்படின்னு சொல்கிறேன். புரியுதா? இப்போ தாலிபு தனியாக இருக்குது, மாணவர் தனியாக இருக்குது, அனன்றது தனியாக தானே இருக்குது. புரியுதா? அந்த லமீர்கள் வந்து ஹுவ, ஹுமா, ஹும், அதுபோல் ஹிய, இந்த இந்த லமீர்கள் இருக்குது பார்த்தீங்களா? லமீர்கள் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். ஹுவ, ஹுமா, ஹும், ஹிய, ஹுமா, ஹுன்ன, அந்த, அந்துமா, அந்தும், அந்தி, அந்துமா, அந்துன்ன, அன, நஹனு. இந்த லமீர்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லமீர்கள் வந்து ஒரு வார்த்தையோடு சேர்ந்து வராது, பிரிஞ்சு தான் வரும். இது ஒரு வகை லமீர்கள். புரியுதா உங்களுக்கு? பிரதி பெயர் சொற்கள். இப்போ ஹுவனா என்ன அர்த்தம்? அவன். ஹியனா என்ன அர்த்தம்? அவள். அந்தனா நீ, அந்தினா நீ. இது அந்தின்றது பெண்பாலுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு பெண்ணை பற்றி நீன்னு சொல்கிறதுக்கு அந்தின்னு யூஸ் பண்ணுவோம் அரபியில். ஆணை பற்றி நீன்னு சொல்கிறதுக்கு அந்தன்னு யூஸ் பண்ணுவோம். அனன்னா நான், நகனுனா நாங்கள். இப்போ இன்னொரு வகை என்னென்னா அடுத்து பாருங்கள், லமா இருள் முத்தசிலா, அதாவது சேர்ந்து வரக்கூடிய பிரதிப்பெயர் சொற்கள். சேர்ந்து வரக்கூடிய பிரதிப்பெயர் சொற்கள். ஒரு வேர்டோட, ஒரு இஸ்மோட, ஒரு ஃபேலோட இது சேர்ந்து தான் வரும். புரியுதா? இப்போ இந்த லமீர்கள் என்ன? ஹூ, ஹா, க, கி, யா, நா. புரியுதா உங்களுக்கு? இதான் அந்த லமா லமா இருள் முத்தசிலா. இப்போ இது சேர்ந்து வரும்போது ஒரு வேர்டோட ஒரு வார்த்தையோட சேர்ந்து வரும்போது, ஒரு வார்த்தையோட சேர்ந்து வரும்போது எப்படி சேர்ந்து வரும்? ஒரு வார்த்தையினுடைய கடைசியில் தான் இந்த லமீர்கள் சேர்ந்து வரும். புரியுதா உங்களுக்கு? அப்படி சேர்ந்து வரும்போது என்ன அர்த்தங்கள் இது கொடுக்கணும்னா, ஹூ அவனுடைய அப்படின்னு அர்த்தம் கொடுக்கணும், ஹா அவளுடைய அப்படின்ட்டு அர்த்தம் கொடுக்கணும், க உன்னுடைய அப்படின்னு அர்த்தம் கொடுக்கணும். கீனா உன்னுடைய, கேன்றது ஆணை கொடு ஆணை பார்த்து சொல்கிறது, கீன்றது பெண்ணை பார்த்து சொல்கிறது. இப்போ யா அப்படின்னா என்னுடைய, நா அப்படின்னா எங்களுடைய. இப்போ இந்த ஹா ஹூ, ஹா, க, கி, யா, நா இதெல்லாம் வந்து ஒரு வேர்டோட, ஒரு அரபியில் ஒரு வேர்டு, ஒரு வார்த்தையினுடைய கடைசியில் இந்த லமீர் சேர்ந்து வரும். இதுக்கு வந்து லமாயிரே லமாயிருல் முத்தசிலா அப்படின்னு என்ன செய்யப்படும், பேர் சொல்லப்படும். புரியுதா உங்களுக்கு? சரி கவனிங்க. இப்போ இங்கிலீஷில் தப்பாக கொடுத்துருக்காங்க, அதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த லமாயிருல் முத்தசிலா அதுக்கு உதாரணம் பாருங்கள். ஒரு வீடு படம் கொடுத்துருக்காங்க. பைத்துன், வீடுன்னா என்னது? அரபியில் பைத்துன் அப்படின்னு சொல்லுவோம். பைத்துன்னா வீடு. இப்போ பாருங்கள், அந்த பைத்துன் அதை வந்து இந்த லமாயிருல் முத்தசிலாவை கடைசியில் ஆட் பண்ணி நமக்கு சொல்ல சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், பைத்துன் இது கடைசியில் யா சேர்த்தா என்ன அர்த்தம் கொடுக்கணும்? யான்னா என்னுடைய அப்படின்ட்டு அர்த்தம் கொடுக்கணும். நான் சொன்னேன்னா முன்னாடி பாருங்கள், யா ஒரு வேர்டுடைய கடைசியில் இந்த லமாயிருல் முத்தசிலால ஒரு வார்த்தை யா வந்தால் என்னுடைய அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும்ல. அப்போ பை தி, பைத்து, பைத்துன்றது பை தி அப்படின்னு மாறிட்டா பை தி அப்படின்னா என்னுடைய வீடு. பை து க அப்படின்னா உன்னுடைய வீடு. ஏன்னா கேன்னா உன்னுடையன்ற அர்த்தம் கொடுக்கும். அதுபோல் பைத்து ஹூ, ஹூன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய தான் சொன்னேன். அப்போ அவனுடைய வீடு. பைத்து ஹா, ஹான்னு என்ன அர்த்தம்? அவளுடைய தானே சொன்னேன். அப்போ அவளுடைய வீடு. பைத்தி அப்படின்னா என்னுடைய வீடு. ஏன்னா கடைசியில் யா வந்திருக்கு, அதனால் என்னுடையன்ற அர்த்தம் சேர்த்து கொடுக்குறோம். அதுபோல் பைத்துக்க அப்படின்னா உன்னுடைய வீடு. பைத்து ஹூன்னா அவளுடைய வீடு. பைத்து ஹானா அவளுடைய வீடு. அப்போ இந்த லமீர்கள் ஒரு வேர்டோட சேர்ந்து வர்றதுனால லமா இருள் முத்தசிலா அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இதுக்கு எப்படி அர்த்தம் கொடுக்கணும்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? சரி, இன்ஷா அல்லாஹ் இப்போ பாடத்துக்கு போவோமா? பாடத்தை பாருங்கள். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். தர்சு பாடம் பதினாறு, பதினாலாவது பாடம். இப்போ அந்த லமை லமாயிரை வந்து ரெண்டாக நம்ம பிரித்து பார்த்தோமா இல்லையா? லமீர்கள் ரெண்டு வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். அதில் லமாயிருல் முன்ஃபசிலா பிரிந்து வரக்கூடிய லமீர்கள் ஹுவ ஹுமா ஹும் அந்த இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து லமாயிருல் முத்தசிலா சேர்ந்து வரக்கூடிய ஒரு வார்த்தையோடு கடைசியில் சேர்ந்து வரக்கூடிய லமீர்களை பார்த்தோம். அந்த லமீர்களுக்கு உதாரணம் தான் என்ன செய்கிறாங்க இப்போ கொடுக்குறாங்க. சரி கவனிங்க. அதில் ஹூ வந்தால் அவனுடைய என்ற அர்த்தம் கொடுக்கணும், ஹா வந்தால் அவளுடைய என்ற அர்த்தம் கொடுக்கணும், கே வந்தால் உன்னுடைய, கீ வந்தால் உன்னுடைய, அது பெண்ணுக்கு பெண்பாலை குறிக்கும் கீன்றது. அது மாதிரி யா வந்துச்சுன்னா என்னுடைய அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும், நான் வந்துச்சுன்னா எங்களுடைய அப்படின்ற அர்த்தம் நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும்னு பார்த்தோம். சரி பாருங்கள், முதலாவது ரப்பு. ரப்பு அப்படின்னா இறைவன், ஹூ அப்படின்னா அவனுடைய. அப்போது அவனுடைய இறைவன்.
ஹூன்னா என்ன அர்த்தம் கொடுக்குன்னு பார்த்தோம், அவனுடையன்ற அர்த்தம் பார்த்தோமா. இது இந்த லமீர்களுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? லமா இருள் முத்தசிலா, சேர்ந்து வருது பாருங்க, ஒரு வார்த்தையினுடைய கடைசியில் சேர்ந்தானே வருது. அடுத்து பாருங்க, ரப்பு, ரப்புனா இறைவன், கேனா உன்னுடைய, அப்போ உன்னுடைய இறைவன், ரப்பு க உன்னுடைய இறைவன். அடுத்து பாருங்க, ரப்பி, கடைசியில் யா வந்திருக்கா? யா வந்தா என்னுடைய, ரப்புனா இறைவன், அப்போ என்னுடைய இறைவன். ரப்புனா அவனுடைய இறைவன், ரப்பு கேனா உன்னுடைய இறைவன், ரப்பி அப்படின்னா என்னுடைய இறைவன். அடுத்து பாருங்க, அப்து, அப்துனா அடிமை அப்படின்னு அர்த்தம். ஹூனா அவனுடைய, இப்போ அவனுடைய அடிமை. அப்து க அப்படின்னா உன்னுடைய அடிமை. அப்தி அப்படின்னா என்னுடைய அடிமை. அடுத்து பாருங்க, இஸ்முஹு, இஸ்முனா பெயர்னு அர்த்தம். ஹூனா அவன், அவனுடைய பெயர். இஸ்முக, இஸ்முனா பெயர், கேனா உன்னுடைய, அப்போ உன்னுடைய பெயர். இஸ்மி, யா வந்தால் என்னுடையன்ற அர்த்தம் தானே கொடுக்கணும். அப்போ இஸ்மி என்னுடைய பெயர். சரி, இப்போ மேலே ஹரக்கத்து போட்டிருந்தாங்க, கீழே ஹரக்கத்து போடாமல் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். ஜமலுன், ஜமல்னா என்னது? என்ன படித்தோம்? ஜமலுன் அப்படின்னா முன்னாடி நம்ம என்ன படித்தோம்? ஒட்டகம் படித்தோமா, ஞாபகம் இருக்கா? ஜமலுக உன்னுடைய ஒட்டகம். ஒட்டகம் க வந்தால் உன்னுடையன்ற அர்த்தம் கொடுக்கணுமா இல்லையா? ரமா லமா இருள் முத்தசிலா, ஒரு வார்த்தையோடு இணைந்து வருதில்ல அந்த க, அப்போ உன்னுடையன்ற அர்த்தம் கொடுக்கணும். அப்போ உன்னுடைய ஒட்டகம். ஃபரசுஹு அவனுடைய, அவனுடைய குதிரை. ஃபர்சுனா என்னது? குதிரை தான் நம்ம படித்தோம். அப்போது அவனுடைய குதிரை. அடுத்து பாருங்க, கல்புக்க உன்னுடைய நாய். பபுகாயி, பபுகான்னு என்னது? கிளின்னு படித்தோம். ஏன் வந்திருக்க கடைசியில், இந்த வார்த்தையினுடைய கடைசியில் லமாயிருள் முத்தசிலால முத்தசிலால உள்ள லமாயிர்களில் யா வந்திருக்கு. அப்போ என்னுடையன்னு வரும். அப்போ என்னுடைய கிளி. பபுகாயினா என்னுடைய கிளி. ஹதீக்கத்துக்க உன்னுடைய தோட்டம். ஹதீக்கத்துனா தோட்டம், கேனா உன்னுடையன்ற அர்த்தம் கொடுக்கணும். உன்னுடைய தோற்றம். ஃபாக்கிஹத்தி என்னுடைய பழம். ஃபாக்கிஹத்துனா பழம், ஏன் வந்ததுனால என்னுடையன்ற அர்த்தம் கொடுக்கணும். வருதுக்க உன்னுடைய ரோஜா. வருதுன்னா ரோஜான்னு அர்த்தம், கேனா உன்னுடைய, உன்னுடைய ரோஜா. அடுத்து பாருங்க, அசீசி, அசீசினா மஞ்சாடின்னு அர்த்தம். ஏன் வந்திருக்க கடைசியில்? அப்போ என்னுடைய மஞ்சாடி. பைத்து அப்படின்னா வீடு, பைத்தினா என்னுடைய வீடு.
அடுத்து பாருங்க, கர்சுஹு, கர்சுனா செடின்னு அர்த்தம். ஹூனா அவன், அவனுடைய. அப்போ கர்சுஹு அவனுடைய செடி. ரப்புக்க உன்னுடைய இறைவன். ரசூலுஹு அவனுடைய தூதர். ரசூல்னா தூதர்னு அர்த்தம். ஹூனா அவனுடைய தூதர். ஈமானி என்னுடைய ஈமான். சதீக்கஹு அவனுடைய நண்பன். சதீக்குனா நண்பன், ஹூனா அவனுடைய. அப்துஹு அவனுடைய அடிமை. இப்போ அடுத்து பாருங்க, கேள்வியாக நமக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. மானா என்னன்ற அர்த்தம் முன்னாடியே படித்தோம். பாருங்க, மஸ்முக்க இஸ்முனா பெயர், கான உன்னுடைய, உன்னுடைய பெயர் என்ன. மானா என்ன, இஸ்முனா பெயர், கான உன்னுடைய. அப்போ அர்த்தம் வைங்க பின்னாடில இருந்து, உன்னுடைய பெயர் என்ன. பதில் என்ன? இஸ்மி. இஸ்முனா பெயர், கடைசியில் யா வந்திருக்கா, அப்போ என்னுடைய, என்னுடைய பெயர் இஸ்மி என்னுடைய பெயர். ஹமீதுன் என்னுடைய பெயர் ஹமீதாகும். கைஃப எப்படி இருக்கிறது. ஹாலுக, ஹால்னா நிலைமை, கேன உன்னுடைய, உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, அதாவது நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கேன்னு கேட்குறாங்க. ஹாலி, ஹால்னா நிலைமை, கடைசியில் யா வந்திருக்கா, அப்போ என்னுடைய நிலைமை தையிபுன் நன்றாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, மண், மண்ண யார். ரப்புக உன்னுடைய இறைவன் யார். ரப்புனா இறைவன், கேனா உன்னுடைய, உன்னுடைய இறைவன் யார். ரப்பி, ரப்புனா இறைவன், கடைசியில் யா வந்திருக்கா, அப்போ என்னுடைய இறைவன் அல்லாஹ். என்னுடைய இறைவன் யாரு? அல்லாஹ். அடுத்து பாருங்க, அ ஆன்றது கொஸ்டினுக்காக வேண்டி வரும். ஹல்லு ஆன்றது கொஸ்டினுக்காக வேண்டி வரும், நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். அ முஹம்மதுன் முஹம்மது ஆகிறவர் ரசூலுஹு அவனுடைய தூதரா, கொஸ்டினாக கேட்கணும், ஏன்னா முன்னாடி ஹம் ஹம்சா வந்திருக்குல்ல. முஹம்மதுன் முஹம்மது ஆகிறவர், அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுஹு அவனுடைய தூதரா. யாருடைய தூதர்? இந்த அவனுடையன்றது யாரை குறிக்குது? அல்லாஹுவை குறிக்குது. முன்னாடி அல்லாஹை பற்றின பேசணும், மன் ரப்புக ரப்பி அல்லாஹ் தானே பேசியிருக்கோம். அப்போது இந்த லமீர் யாரை குறிக்குது? அல்லாஹு குறிக்குது. புரியுதா? அப்போ அவனுடைய தூதரா? நஅம் ஆமா. முஹம்மதுன் முஹம்மது ஆகிறவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுஹு அவனுடைய தூதர். அடுத்து பாருங்க, அஹுவ அவராகிறவர் அப்துஹு அவனுடைய அடிமையா. அப்துனா அடிமை, ஹூனா அவனுடைய. இந்த ஹூன்றது யாரை குறிக்குது? அவன்றது யார்? அல்லாஹ். அப்துஹு அவனுடைய அடிமை, அடிமையா, அதாவது அல்லாஹினுடைய அடிமையா அவர். அதாவது இந்த who first உள்ள ஹூ வந்து ரசூல்லாவை சொல்லு குறிக்குது. அடுத்து அப்துஹு அந்த கடைசியில் அந்த அப்தோடு சேர்ந்து வரக்கூடிய ஹூ வந்து அல்லாஹு குறிக்குது. புரியுதா உங்களுக்கு?
அஹுவ அவராகிறவர், அதாவது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிறவர், அப்துஹு அவனுடைய அல்லாஹ்வுடைய அடிமையா? நஅம் ஆமா, ஹுவ அவர், அப்துஹு அவனுடைய அடிமையும் அடிமையாவார், வ ரசூலுஹு மேலும் அவருடைய அவனுடைய தூதராவார். அல் இஸ்லாமு இஸ்லாம் ஆகிறது தீனி என்னுடைய மார்க்கமாகும். தீன்னா மார்க்கம், கடைசியில் யா வந்திருக்குல்ல, அப்போ என்னுடைய மார்க்கமாகும். இப்போ மேலும் ஹாத தீனு இந்த மார்க்கமாகிறது சகுலுன் இலகுவானது. அப்போ இன்ஷா அல்லாஹ் பதினாலாவது பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ பதினஞ்சாவது பாடத்தை நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அடுத்த பாடம் பாருங்கள், தர்சு பாடம் பதினஞ்சாவது பாடம். மின்ஹாஜுல் அரபி என்ற கிதாபில் பதினஞ்சாவது பாடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க, ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் ரெண்டு பசங்க பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு மூணு வீடுகளுக்கு முன்னாடி. இந்த ஃபோட்டோவை நல்லா பார்த்துக்கோங்க. இது சம்மந்தமாக தான் ஒரு கதை மாதிரி ஒரு ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க, வார்த்தைகளை வாக்கியங்களை அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் யா மஜீத், ஓ மஜீதே, அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் உன் மீது உண்டாகட்டும். மஜீதுன்னு ஒரு பையன் இதில், அவனுக்கு சலாம் சொல்கிறாரு. வ அலைக்கும் சலாம், மேலும் உன் மீது அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். யா ஹ யா ஹமீது, ஓ ஹமீதே, உன் மீது அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் நிலவட்டுமாக அப்படின்னு வாலைக்கும் வாலைக்கும் சலாம் சொல்கிறாரு. அப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் யா மஜீத், ஓ மஜீத் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. வலைக்கும் சலாம் அப்படின்னு யா ஹாமீத் யா ஹமீத், ஓ ஹமீது வலைக்கும் சலாம் அப்படின்னு சலாமுக்கு பதில் சொல்கிறாரு ஹமீது. அப்போ இந்த ரெண்டு கேரக்டர் மஜீது ஹமீது. இப்போ அதில் ஒருத்தர் கேட்குறாரு, மின் மின்னா இருந்து, ஐனன்னா எங்கிருந்து, அந்த நீ எங்கிருந்து வருகிறாய், நீ எங்கிருந்து வ வருகிறாய்ன்ற அர்த்தங்க இல்லை, ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரா அந்த அர்த்தம் மறைஞ்சிருக்குது. மின் ஐன அந்த நீ எங்கிருந்து வருகிறாய். இப்போ ஆன நான், மினல் மதரசத்தி மதரசாவிலிருந்து வருகிறேன். இப்போ மின்னுன்றது ஜாரு, ஜர்ரு செய்யக்கூடிய ஒரு எழுத்து. மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்ம் என்னது? மதரசத்தி. கடைசியில் அந்த தாக்கு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கா, அப்போ ஜாரு மஜ்ரூர் இது. சரி கவனிங்க. ஆனால் நான் மினல் மதரசத்தி மதரசாவிலிருந்து வருகிறேன். இலா பக்கம், ஐன எதன் பக்கம் அல்லது எங்கே. இலாக்கு வந்து ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம், வரை அப்படின்னு கொடுக்கலாம் அல்லது பக்கம் என்ற அர்த்தமும் கொடுக்கலாம். இப்போ இலாக்கு இந்த இடத்துல வரை என்ற அர்த்தம் கொடுக்கணும். இலா வரை, ஐன எங்கே வரை செல்கிறாய், எங்கே வரை செல்கிறாய் அல்லது எதன் பக்கம் செல்கிறாய்.
இலா பக்கம், இலல் பைத்தி வீட்டின் பக்கம் செல்கிறேன், வீட்டின் பக்கம் செல்லுகிறேன். இந்த செல்லுகிறேன்ற அர்த்தம் இல்லை, ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரா நம்மளாம் என்ன செய்யணும், இடத்துக்கு தகுந்த அர்த்தம் வச்சுக்கணும். இந்த அர்த்தங்கள் மறைந்திருக்குதுல போக போக இன்ஷா அல்லாஹ் நம்ம படிப்போம். இலா இன எதன் பக்கம் செல்கிறாய்? இலல் பைத்தி வீட்டின் பக்கம் செ செல்கிறேன். இப்போ இலான்றது ஜார், ஜரு செய்யக்கூடிய எழுத்து. பைத்தின்றது மஜ்ரூர், ஜரு செய்யப்பட்ட இஸ்மு. அடுத்து பாருங்கள், மா, மானா என்ன, இந்தனா இடத்தில், கேன்னா உன், உன் உன்னிடத்தில், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது. மா இந்த க உன்னிடத்தில் என்ன இருக்கிறது. இந்தி, இந்தினா என்னிடத்தில், கிதாபுன் கிதாப் இருக்கிறது. தாலிக்கல் கிதாபு அந்த கிதாப் ஆகிறது, லக்க உனக்குரியதா, அது உனக்குரியதா. நஅம் ஆமாம், தாலிக்கல் கிதாப் அந்த கிதாபு, லீ எனக்குரியது, லீனா எனக்குரியது அப்படின்னு அர்த்தம். மத்தா, மத்தான்னா எப்போது, புது வேர்ட்ஸ். மத்தானா எப்போது, எப்போது போன, எப்போது சாப்பிட்ட, எப்போது வந்த கேட்குறோமா இல்லையா? அந்த எப்போதுக்கு எப்போது அப்படின்றதுக்கு அரபியில் மத்தான்னு நம்ம யூஸ் பண்ணணும். மத்தா எப்போது, இம்திஹானுக்க உன்னுடைய எக்ஸாம், இம்திஹானா தேர்வுன்னு அர்த்தம், பரீட்சைன்னு அர்த்தம். இம்திஹானுக்க கேனா உன்னுடைய, லமாயிரல் முத்தசிலா படித்தோமா இல்லையா? உன்னுடைய எக்ஸாம், உன்னுடைய தேர்வு எப்போது? அஹுவ அதுவாகிறது, கரீபுன் நெருக்கமாக இருக்கிறதா? லா இல்லை, இம்திஹானி என்னுடைய தேர்வாகிறது. அந்த இம்திஹான் அப்படின்னா தேர்வு, கடைசியில் யா வந்ததுனால என்னுடைய, என்னுடைய தேர்வாகிறது. பஈதும் தூரமாக இருக்கிறது, ஜித்தன் மிகவும் தூரமாக இருக்கிறது. அப்போ எக்ஸாமுக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படின்றாங்க. வாலிதுக்க உன்னுடைய உன்னுடைய தந்தை, ஹாஹுனா இங்கே இருக்கிறாரா? இங்கேன்னா ஃபி ஹைதராபாத்தி போட்டிருக்காங்களா? ஃபி ஹைதராபாத்தி, ஹைதராபாத்திலே உன்னுடைய தந்தை இங்கே இருக்கிறாரா? அ வாலித் அ வாலித அ வாலிதுக்க உன்னுடைய தந்தை, ஹாஹுனா இங்கே, ஃபி ஹைதராபாத்தி ஹைதராபாத் ஆகிய இங்கே உன்னுடைய தந்தை இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறான். லா இல்லை, ஹுவ அவர், ஃபில் மும்பை அவர் மும்பையில் இருக்கிறாரு. வ ஹுனாக்க மேலும் அங்கே அங்கே, ஹாவுனா இங்கே, ஹுனாக்கன்னா அங்கே, வ மேலும் ஹுனாக்க அங்கே இருக்கிறது, லஹு அவருக்கு இருக்கிறது, ஷுகுலுன் வேலை இருக்கிறது. அங்கே தான் அவர் வேலை பார்க்குறாரு, அதனால் அங்கே இருக்கிற மும்பையில் இருக்கார், ஹைதராபாத்தில் இல்லை அப்படின்னு இந்த பாடத்தை நிறைவு செய்கிறாங்க.